ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. வீடியோ கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணாதான் நிறையா கமல் சார் ரசிகர்களுக்கு அந்த சேனல் வந்து இருக்குங்கிறது ரெக்கமெண்டேஷனில் போகும். ஸோ நிறைய பேர் வந்து அதை கிளிக் பண்ணுவாங்க. ஸோ நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நம்ம எதிர்பார்க்கப்பட்ட சல்மான் கான் அட்லி கமல் சாரோடைய ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக அட்லிக்கு ட்ராப் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு நியூஸ் வந்து அஃபிஷியலாக நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. என்னப்பா இது? ஏன்னா அந்த ஸ்கிரிப்டில் வந்து ரஜினிகாந்தும் உள்ள பேச ஆகல போல, கமல் சாரும் பிளேஸ் ஆகலையா, அடுத்து அல்லு அர்ஜுன் பேசியிருக்காங்க, அவரும் வந்து இல்லைன்னு சொன்னோன்னே ஒன்றும் பண்ண முடியாமல் இந்த முடிவு எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா அது அட்லிக்கு இந்த மாதிரி சோதனை அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் எனக்கு தெரிஞ்சு போய் மீட்லாம் பண்ணிட்டு வந்தார் கமல் சார் ரெண்டு வட்டம் யூஎஸ்ல. அப்படி இருந்தும் அது வந்து மெட்டீரியலைஸ் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் ட்ராப் ஆகும் அப்படிங்கிறது என்னால் க்ளீனாக வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிறது தான். சரி, அடுத்த ஆக்டர் ஆக்டர் வினித் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரமுகி படத்தில் வந்து அந்த டான்ஸ் ஆடுவார்ல, அது வந்து சலங்கை ஒளி இருந்து நான் ரெஃபரன்ஸ் எடுத்தேன். அவருடைய டான்ஸ் வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அவர் ஒரு மஸ்குலானிட்டியே கொண்டு வந்தார் இந்த கலையில் அப்படின்ற மாதிரி அந்த டான்ஸோடைய ஸ்ட்ரக்சர்ஸ் பற்றி, பரதநாட்டியம் பற்றி டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா வினித் அவர்கள் கமல் சார் இல்லைன்னா அந்த கலை இந்த இடத்துல வந்து வந்திருக்காரு. ஸோ நமஸ்காரம் டு கமல் சார் அப்படின்ற மாதிரி லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் அவர் வந்து பேசியிருக்காரு. கமல் சார் பார்த்தீங்களா, எந்த ஒரு இதாக இருக்காட்டும் கமல் சாரோடைய ரெஃபரன்ஸ் இல்லாமல் எங்கேயுமே எவனும் பேச மாட்டான்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கிறத சொல்லுங்கள். அடுத்து அமரன் கமல் சார் செய்த சம்பவம் இது வரைக்கும் எவனுமே செஞ்சதில்லை. ஒட்டுமொத்த பேர் உள்ள வேலை பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தனியாக போஸ்டர், ஒட்டுமொத்த பேருக்கும் thanks note. Kamal sir முதற்கொண்டு சிவகார்த்திகேயனுக்கு சின்ன சின்ன ஆட்கள் பிஆர்ஓ வேலை பார்த்தவங்க கூட உள்ளே வந்து போஸ்டர் அடித்து கௌரவிச்சிருக்காரு. இது வரைக்கும் யாருமே அமரன் படத்துக்கு கமல் சார் ப்ரொடியூசராக செய்ததை எவனுமே செஞ்சதில்லை அப்படிங்கிறதை நீங்கள் நோட் பண்ண வேணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சம்பவக்காரனாக கமல் சார் வந்து இருந்திருக்காரு. எல்லாத்துக்கும் ஈக்குவலான ஒரு கிரெடிட் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்றத நீங்கள் பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து பி எல் தேனப்பன் சார் அவர்கள் ரீசெண்டாக ஒரு பேட்டியில் வந்து பேசியிருக்காரு. சாச்சி ஃபோர் டுவெண்ட்டி, அதாவது அவை சண்முகி இருக்குல்ல, அந்த படத்தோடைய ஹிந்தி வெர்ஷனுக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் என்ன போட்டு விட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியல, இங்கிலீஷும் தெரியாது ஹிந்தியும் தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சு எனக்காக வந்து வச்சு ஒன்று போஸ்டிங் கொடுத்தாரு. எனக்கு வந்து நம்பினாரு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா ஒன்றுமே தெரியாத எனக்கு கற்றுக்கணும்னு ஆர்வம் மட்டும்தான் எனக்கு இருக்குது. அது மட்டும்தான் கமல் சார் பார்த்தாரு. அதை பார்த்துட்டு எனக்கு அந்த வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அதை வந்து நான் சிறப்பாக செஞ்சோன்னே அவரே வந்து பாராட்டினார் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. நல்லா இருந்தது. அடுத்து தக் லைஃப் டீசருடைய காஸ்டியூம் இருக்குல்ல, அந்த காஸ்டியூமுடைய மேக்கிங் வீடியோ வந்து வந்திருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ லேயர்ஸ் கட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். மொதல் மேலே இருக்கிறத ஒன்று போட்டுட்டு அதுக்கு மேலே அவர் கமல் சார் போட்டிருப்பார்ல, அதை ரெண்டு கலர் பண்ணி பின்னாடி அந்த சாக்கு பை மாதிரி இருக்கும்ல, அதை வந்து ஒரு டோனில் வச்சு ரொம்ப சூப்பராக பென் பண்ணியிருக்காங்க. இவ்வளோ உழைப்பு அந்த சிங்கிள் காஸ்டியூமுக்கு.
மிரண்டு போயிட்டேன் மிரண்டு போயிட்டேன். பார்த்துட்டு சொல்லுங்கள், செம்மையாக இருக்குது அப்படிங்கிறது. அப்புறம் Thug Life updates back to back வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ பிப்ரவரி எண்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பட்டு பட்டு பட்டுன்னு வரும்ன்றாங்க. ஏன்னா ஜூனில் ரிலீஸ் பண்ணணும். பிப்ரவரி ஆயிடுச்சு, மார்ச் ஏப்ரல் மே மூணே மூணு மாதம் தான். டக்கு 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 ப்ரொமோஷன்ஸ் இருக்குது, போகணும், நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ பட்டு பட்டுன்னு வரப்போகுது அப்படிங்கிறது தான். சரிடா, நீ என்னடா கமல் சார் ஃபேனு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக முட்டு கொடுக்குற, எதுக்கு நான் முட்டு கொடுக்குற அப்படின்ற மாதிரி நம்ம விஷான்ட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதாவது கமல் சாரோடைய ரசிகன் உங்களுக்கு தெரியும், இந்த இன்டர்வியூஸ் தான் எடுப்பார்ல அவர் தான். பேர் விஷான் நினைக்கிறேன், விஷானா விகானா விஷான் நினைக்கிறேன். ஆமாம், அவர் வந்து சொல்லியிருக்காரு, மகாநடி படத்தில் குருதி புனல் படத்தில் ஒரு சீன், அந்த விபச்சார விடுதிக்கு போய் அவர் பொண்ணை கூட்டு வரும் பொழுது அதெல்லாம் வந்து வேற எவனா நினச்சிருந்தான்னா ஒரு ஃபைட் பண்ணி கூட்டு வந்திருப்பேன். பட் இந்த சீனை எழுதியிருக்காருல்ல, இந்த மாதிரி எவனாவது எழுதட்டும். அதே மாதிரி குருதி புனல் கிளைமேக்ஸ் அந்த மாதிரி எவனா ஒருத்தர் எழுதட்டும், எழுதி வரட்டும், அவனை நாங்கள் கொண்டாடுறோம், கமல் சார் நாங்கள் கொண்டாடாம விட்டுறோம் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சேலஞ்ச் விட்டுருக்காரு. அந்த மாதிரி எவன் எழுத போகிறேன், எவனும் எழுத முடியாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். அவ்வளோதான், செம்மையாக இருந்தது. அப்புறம் உன்னி முகுந்தன் அப்படின்ற ஒரு நடிகர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து அவருடைய இன்ஸ்பிரேஷன் டுவர்ட்ஸ் இந்தியன் சினிமா அப்படிங்கிறது மிகைப்படுத்தி பேசியிருக்கார். அவர் இல்லைன்னா எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் தான் ஆதர்சம், சினிமாவுக்கான ஒரு இது முயற்சி, அவர் தான் ஒரு வழிகாட்டி அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. நல்லா இருந்தது. அடுத்து விடாமுயற்சி டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அஜித் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியன்ஸோடைய டேஸ்ட்டை கொஞ்சம் எலிவேட் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு குருதி புனல் மாதிரி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய பண்ண அந்த விஷயம், இந்த படத்துக்கு விடாமுயற்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஜித் வந்து பண்ண விஷயம், ஆடியன்ஸோடைய டேஸ்ட்டு, அதாவது ஒரு ஹீரோனா அவன் கொண்டாட பண்ணணும், அவனை வந்து ஒர்ஷிப் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஹீரோ ரியாலிட்டியாக இருக்கணும் அப்படின்றத கொண்டு வந்தது கண்டிப்பாக கமல் சார் தான். அதோடைய குருதி புனல் கழுத்து இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி அவரே வந்து பேசியிருக்காரு. நான் என்ன படம் பார்க்கல, நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி நூறு கோடி வசூலில் வந்து பார்த்தீங்கன்னா பாபநாசத்தையும் தசாவரத்தையும் விட்டாங்க. கமல் சார் மூணு படம் தான் போட்டிருக்காங்க, விக்ரம், விஸ்வரூபம், இந்தியன் டூன்ட்டு. டேய் பாபநாசம் தசாவதாரம் எங்கடா அப்படின்னு கேட்டால் அந்த எக்ஸ்பர்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்து சினிமா எக்ஸ்பர்ட்ஸ் தான், சினிமா மூதேவின் பேர் வச்சுக்கோ வேணாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு, விட்டு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வேட்டையாடு விளையாடு டூ கண்டிப்பாக நடக்காது அப்படின்ற மாதிரி கௌதம் வாசுதேவன் ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூல பேசிட்டார். டேனியல் பாலாஜியோடைய இது இல்லை, ஸோ அதுக்கடுத்து யாரும் அந்த லெவலுக்கு பண்ணுவாங்களாங்கிற நம்பிக்கையும் எனக்கு இல்லை. ஸோ அதனால் இப்போதைக்கு கமல் சாரும் பிஸியாக இருக்கார் அப்படின்றதுனால அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் கான்சன்ட்ரேட் பண்ண போகிறேன்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாரு. ஸோ வேட்டையாடு விளையாடு டூ தெரியல. உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம்.